திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய ஞானாசிரிய பெருமக்கள் இறைவனுடைய அருளால் பாடி அருளிய திருப்பதிகங்களில் சிலவற்றை நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வரிசையிலே எம்பிரான் திருஞான சம்பந்த பெருமான் பாடி அருளிய திருப்பதிகம் திருநள்ளாறு திருப்பதிகம் நம்முடைய சிந்தனைக்கு. திருநள்ளாறு திருத்தலத்தை தரிசிக்கச் சென்ற திருஞான சம்பந்த பெருமான் அங்கே ஒரு பதிகம் பாடுகின்றார். அதன் பின்னால் அந்த பதிகத்தை ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பதிகங்களை எழுதி வைக்கக்கூடிய அன்பர்களெல்லாம் அவருடைய சீடர்கள் சம்பந்த சரணாலயர்களாக இருக்கக்கூடியவர்கள் எழுதி வைக்கிறார்கள். மதுரையம்பதியிலே சமணர்களுக்கு எதிராக அனல்வாதம் நடைபெறுகின்றது. அந்த அனல்வாதத்திலே நெருப்பிலே யார் இட்ட ஏடு, யாருடைய மந்திரங்கள் எழுதப்பட்ட ஏடு, எந்த சமயத்தை சார்ந்தவர்கள் எழுத எழுதிய அந்த ஏடு நெருப்பில் எரிந்து போகாமல் இருக்கிறதோ அவர்களே வென்றவர்கள் என்று மன்னன் முன்னிலையிலே அந்த மக்கள் மன்னன் முன்னிலையிலே அந்த அனல்வாதம் நடைபெறுகிறது. அதிலே முதலிலே திருஞான சம்பந்த பெருமான் அவர் எழுதிய திருப்பதிகங்களிலிருந்து ஒரு ஓலையை பிரித்து, அந்த கட்டை பிரித்து அதிலிருந்து ஒரு ஓலையை உருவி அந்த நெருப்பிலே இடுகின்றார். ஓலைச்சுவடிகள் பனை ஓலையிலிருந்து தயாரிக்கப்பட்ட அந்த சுவடிகளிலே தான் எழுதி வைத்திருப்பார்கள் அந்த காலத்திலே. அந்த ஓலைச்சுவடி அந்த பனை ஓலை நெருப்பு பட்ட உடனேயே எரிந்துவிடும். ஆனால் நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் திருநள்ளாற்றிலே பாடி அருளிய திருப்பதிகம் போகமார்த்த பூன்முலையாள் என்று சொல்லக்கூடிய அந்த திருப்பதிகம் நெருப்பிலே இட்டபோதும் கருகாமல் சிறிது கூட வாடாமல் முன்பை விட பச்சென்றிருந்ததனால் அதற்கு பச்சைப்பதிகம் என்று பெயர். சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலே, அது சனி பல இடங்களில் வந்தால் தொந்தரவு செய்வார். கண்டச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, அஷ்டமச்சனி, ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய அந்த ஏழரை ஆண்டு காலம் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ராசியினுடைய முந்தைய ராசியிலிருந்து ஏழரை காலம் பனிரெண்டாம் இடம் அவருடைய ராசி, அடுத்து ராசிக்கு அடுத்த இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று இடங்களில் வரக்கூடிய இடங்களை அந்த ஏழரை சனி என்று சொல்வார்கள். அந்த காலகட்டங்களிலெல்லாம் நாம் சனி கிரகத்தினுடைய பாதிப்பிலிருந்து நீங்குவதற்காக அன்பர்களால் பாராயணம் செய்யப்பட்டு வரக்கூடிய திருப்பதிகம் எப்படி தீயிலே ஏடு கருகாமல் காத்ததோ அதை போல சனியால் நாம் வாட்டமுறாமல் காக்கக்கூடிய திருப்பதிகம் இந்த திருப்பதிகம் என்று நம்முடைய அருளாளர்கள், அதாவது நமக்கு திருமுறை பாடிய அருளாளர்களுக்கு பின்வந்த ஆசிரிய பெருமக்கள் அருளாளர்கள் நமக்கு அதை செய்து காட்டியிருக்கின்றார்கள், சான்றாக காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே நாமும் சனி கிரகத்தால் ஏதேனும் தீங்கு ஏற்படுமாய் பெருந்தொலைவு பெரும் செலவு செய்து திருநள்ளாறு திருத்தலத்திற்கு வந்து அந்த தரிசனம் செய்ய முடியாதவர்கள் கூட இந்த திருப்பதிகத்தை நாள்தோறும் படித்து வர அந்த சனியினுடைய பாதிப்பு குறையும் என்பது கண்கூடு. நாமும் தொடர்ந்து திருப்பதிகங்களை படிப்போம். இந்த திருப்பதிகத்தை, பச்சை பதிகத்தை படித்து சனியினுடைய தீவிரத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.